அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சூரத்துல் பக்கராவுடைய வசனங்கள் 13லிருந்து 15 வரைக்கும் நம்ம பொருளை தெரிஞ்சுக்க போகிறோம். திருக்குர்ஆனுடைய வசனங்களை தொடர்ந்து நம்ம பேஜில் அப்லோட் பண்ணிட்டு வரோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நம்மளோட யூடியூப் சேனலில் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்களில் சூரத்துல் பக்கராவோட 12 வசனங்கள் வரைக்கும் நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் படிச்சுக்கோங்க. இப்போ 13வது வசனம். மற்ற மனிதர்கள் ஈமான் கொண்டது போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், மூடர்கள் ஈமான் கொண்டது போன்று நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று கூறுகிறார்கள். அப்படியல்ல, நிச்சயமாக இப்படி கூறுபவர்களே மூடர்கள். ஆயினும் தம் மடமையை இவர்கள் அறிவதில்லை. இன்னும் இந்த போலி விசுவாசிகள் ஈமான் கொண்டிருப்போரை சந்திக்கும் போது நாங்களும் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் தலைவர்களாகிய ஷைத்தான்களுடன் தனித்திருக்கும் போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் அவர்களை பரிகாசம் செய்பவர்களாகவே இருக்கின்றோம் என்றும் கூறுகிறார்கள். வசனம் 15. அவ்வாறன்று அல்லாஹ் தான் அவர்களை பரிகசிக்கின்றான். மேலும் அவர்களுடைய அட்டூழியத்தில் இவ்விதம் தட்டழிந்து கெட்டு அலையும்படி விட்டு வைத்துள்ளான். இதற்கு அடுத்த வசனங்களை எல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். தினமும் இறை வசனங்களையும் சஹீஹான ஹதீஸ்கள் மற்றும் துவாக்களை அறிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ்.